ஹாய் ஃப்ரெண்ட், சின்ன மருமகள் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் சேதுபதி ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா மணமேடையில் வந்து உட்காந்துட்டாங்க. தாலி கட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஊரே சந்தோஷமாக இருக்குது. கெட்டி மேளம் கெட்டி மேளம் சொல்கிறாங்க. தாலி கட்ட போகிறாரு சேதுபதி. அந்த நொடி வரைக்கும் வாசலை வாசலை பார்த்துட்டே இருக்காங்க தமிழ். எங்கே இன்னும் போலீஸை காணோம் போலீஸை காணோம் அப்படின்னுட்டு கரெக்டாக தாலி கட்ட போகிறாங்க. நிறுத்துங்க அப்படின்ட்டு வந்துடுறாங்க போலீஸு. போலீஸை பார்த்த உடனே அப்படியே கொலை நடுங்கி போகிறாங்க எல்லாருமே. ஆனால் இங்கே சேதுபதி அப்பா இருந்துட்டு, எதுக்கு சார் ஏன் சார் நிறுத்த சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து 18 வயசு ஆகலைங்க, இவங்க மைனர் பொண்ணு, இவங்களுக்கு தாலி கட்டக்கூடாது, குழந்தை திருமணம் செல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருங்க, எங்கள் ரெண்டு பேருக்கு சம்மதம், எங்கள் ரெண்டு குடும்பமும் சம்மதிச்சு தான் நாங்கள் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படின்னு சேதுபதி அப்பா சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க, எங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறாங்க. யார் யார் ஃபோன் பண்ணது, நாங்கள் பண்ணோமா, இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன்னா எம்எல்ஏ, மந்திரி, கலெக்டர் எல்லாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவேன் அப்படிங்கிறாரு சேதுபதி அப்பா. உடனே அந்த போலீஸ் இருந்துட்டு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் சொல்லி பாருங்க, 17 வயசு தான் ஆகுது பொண்ணுக்குன்னு, வந்தவங்க எல்லாரும் எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவாங்க, அது தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாரு போலீஸு. என்னையா நினச்சிட்டு இருக்க டே சேதுபதி, இது என்னோட கௌரவ பிரச்சனை, என் வீட்டு கல்யாணம் நின்றுச்சுன்னு இருக்கக்கூடாது, கட்டுறா தாலியை அப்படிங்கிறாங்க. உடனே சேதுபதியும் தாலியை கட்ட போகிறாங்க. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, போலீஸ் எகிறிடுறாங்க. போலீஸ் எகிறின உடனே டக்குன்னு சேதுபதி அப்பா அவரை பலார்னு அரைஞ்சிடுறாங்க. போலீஸ் மேலே கை வைக்கிறது தப்பு இல்லையா, அவங்க கடமையை தான் செய்கிறாங்க. இருந்தாலும் இவர் கௌரவத்துக்காண்டி அடிச்சு போடுறாங்க. அடித்த கையோடு கொய்யின்னு எல்லாரும் கொய்யமையன்னு எந்திரிச்சிடுறாங்க. சத்தம் வந்துடுது. சேதுபதியும் மேலே மேடையிலேருந்து இறங்கி ஓடி வந்துடுறாரு, அப்பா அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கொய்யாமையங்கிறாங்க. அப்படியே சேதுபதி அப்பா சட்டையை கொத்தா பிடிச்சிக்கிட்டு காவல்துறை அள்ளிக்கிட்டு போகுது. காரில் ஜீப்பில் ஏறிடுறாங்க. ஏறுற வரைக்கும் எல்லாம் பேசாமல் இருக்காங்களா, சும்மா கொய்யமேன்னு கத்துறாங்க. வண்டி போனதுக்கப்புறம் அண்ணனை விட்டுட்டீங்களே, அப்பாவை விட்டுட்டீங்களே அப்படின்னு துடிக்கிறாங்க. சேதுபதி இருந்துட்டு பயங்கரமாக வந்து சத்தம் போடுறாங்க. ஏய், இந்த மண்டபத்தில் நான் இப்போ சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு கல்யாணம் நடத்தக்கூடாதுன்னு நினச்சி எங்கள் அப்பா இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி போக வச்சிங்கல்ல, எவனாக இருந்தாலும் சரிடா, யார் ஃபோன் பண்ணி பேசுனீங்களோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டியை மடித்து கட்டிட்டு சித்தப்பு மாமா வாங்க அப்படின்னு சொல்லி காரை எடுத்துகிட்டு வேகமாக வண்டி எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ஜீப்பை துரத்திக்கிட்டே போகிறாங்க. சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு. அங்கே வண்டிக்குள்ளே போகலே காவல்துறையை பேசிக்கிட்டே வராரு. என் வீட்டு கல்யாணத்தை நிறுத்திட்டேல அப்படின்னு, ஐயோ வாயா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் இருந்துட்டு, என் கல்யாணம் நிற்கணும்னு தானே இந்த மாதிரி ஃபோன் பண்ணேன், இப்படி பெரியவருக்கு அசிங்கம் வரணும்னு நான் நினைக்கலையே அப்படின்னு ஒத்த மரமாக நின்றுக்கிட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. பாவம் அவங்கள திட்டுறதா என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே முகத்தை அம்மி பம்மி பம்மி வச்சு நிற்கிறாங்க. அப்படியே அவங்க அப்பா வந்து கத்துறாங்க, ஐயோ இந்நேரம் என் மக கல்யாணம் பண்ணி மருமகன் பக்கத்தில் பொண்டாட்டியாக நிற்க வேண்டியவ இப்படி தனி மரமாக நிற்கிறாளே, என் பிள்ளைக்கு இப்படி போச்சே ஆத்தா மகமாயி அப்படின்னு அந்த தெய்வத்தை பார்த்து கடவுளை பார்த்து பேசுகிறாங்க. நீ தாம்மா சேதுபதி தாம்மா உன் புருஷன், அவர் தாம்மா உனக்கு தாலி கட்டுவான், நீ கவலைப்படாதம்மா, இப்போ சம்மந்தி எப்படியும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, சேதுபதி வந்தாவே உனக்கு தாலி கட்டுவான், நீ பயம் இல்லாமல் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீட்டு அம்மாக்களே சொல்லுங்களேன், என் மருமகன் நீ தாம்மான்னு சொல்லுங்களேன் என் மகளை பார்த்து அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா கெஞ்சுறாங்க. அங்கே சேதுபதி பாட்டி காலில் விழுகிறாரு. சேதுபதி பாட்டியோட காலில் விழுந்துக்கிறாங்க இவங்க தமிழ் அப்பா. என் பிள்ளைய சொல்லுங்களேன் உங்கள் வீட்டு மருமகன்னு அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி வந்துட்டு, சும்மா நிறுத்துறா, என் பிள்ளைய போலீஸ் பிடிச்சி போயிடுச்சு, நாங்களே கவலைப்பட்டுட்டு இருக்கோம், நீ என்ன வந்து மருமக சொல்ல சொல்கிற, போடா, எல்லாம் உன் மகவோட ராசி, உன் மக வந்த ராசி அப்படின்னு சொல்லி ராசி மேலே பழிய போட்டுறாங்க. உடனே தமிழ் அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. தமிழ் அப்பாவும் அப்படியே ஷாக் ஆகி பண்ணிக்கிறாங்க. தமிழ் அம்மா அழுகுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சேதுபதியோட அத்தையும் அவங்க பொண்ணும் அப்படியே நிற்கிறாங்க. கல்யாணம் நின்ன சந்தோஷம் அவங்களுக்கு. ஆனாலும் இந்த ராசின்னு சொன்னோன்னே அவங்க பொண்ணையுமே அப்படித்தான் ராசி சொல்லி ஒதுக்கி வச்சுருப்பாங்க போல இருக்குது. பார்க்கலாம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. சின்ன மருமகளா தமிழ் இந்த வீட்டுக்கு வருவாளா, இல்லை படிக்க போகிறேன்னு சொல்ல போகிறாங்களா? இனிமே தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தமிழ் நெஞ்சுக்குள்ளே பக்கு பக் பக்கு பக்குன்னு தான் இருக்க போகிறாங்க. ஏன்னா ஃபோன் பண்ணது அவங்க தானே. இங்கே அவங்க சின்ன சித்தி இருக்காங்களே, சேதுபதி சித்தி, அவங்ககிட்ட ஏற்கனவே லெட்ரு போயிருக்கு, எனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைன்னு தமிழ் கொடுத்த லெட்ரு. அதனால் அவங்க பயங்கரமான கிரிமினல் மூளை, ஒருவேளை தமிழ் தான் ஃபோன் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தமிழை வந்து பிளாக்மெயில் பண்ண போகிறாங்களா என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.